அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எனக்கு மருதாணி வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். அரைச்சி வச்சுருக்கேன். நான் இதுவரை கடையில் விற்கிற மருதாணி வாங்கி வச்சதே இல்லை. வீட்டில் எல்லாருமே மருதாணி வச்சுக்கிட்டோம். முக்கியமாக ஏதாவது சிறப்பு பூஜைகள் செய்யும்போது மருதாணி வச்சுக்கிட்டு செய்தோம்னா அதற்கு பலன் இரட்டிப்பாகும். நான் தமிழ் வருடப்பிறப்பிற்கான பூஜைக்காக வச்சுருக்கேன். நீங்கள் யாரெல்லாம் மருதாணி வச்சிங்கன்னு சொல்லுங்கள். அடுத்ததாக தமிழ் வருட பிறப்பிற்கான சிறப்பு கனி காணுதல் தான். அதற்கு ஒரு தாம்பலம் எடுத்து அதில் வாழை, மா, ஆரஞ்சு, ஆப்பிள், மாதுளை, திராட்சை, பூ, வெற்றிலை பாக்கு, பணம், வெள்ளி காசு, கண்ணாடி, தங்கச்செயின், மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு இவையெல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு தூங்கிட்டோம். காலையில் எப்போதும் போல் நாலு மணிக்கு எழுந்து வந்து அந்த மங்கள பொருட்கள் அடங்கிய தாம்பலத்தை பார்த்து மனசார இறைவனை வேண்டிக்கிட்ட பிறகு போய் வாசலில் சாணம் தெளித்து பெருக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் குளித்து ரெடியாகி வந்து தெருவாசலில் மட்டும் கலர் கோலம் போட்டேன். கொல்லை வாசலில் எப்போதும் போல் சாதாரண கோலம் தான் போட்டோம். பிறகு கேட்டிலேருந்து விளக்கேற்றி வச்சுட்டு வந்து அடுத்ததாக நிலைவாசலில் ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அப்புறம்தான் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு பூஜை செய்ய ஆரம்பித்தேன். எப்போதுமே வருடப்பிறப்பு அன்று ஒரு தட்டில் உப்பு, தண்ணி, அரிசி, பருப்பு, புளி, மிளகாய், மஞ்சள் குங்குமம் வச்சு இந்த அத்தியாவசிய பொருட்கள் தொடர்ந்து காலமெல்லாம் நம்ம வீட்டில் நிறைவாக இருக்கணும்னு வேண்டுதல் செய்கிறது வழக்கம். அதனால் அந்த தட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சாமிக்கு நெய்வேத்தியமாக பாலும் சர்க்கரை பொங்கலும் வச்சுருக்கேன். பிறகு விநாயகருக்கு, மகாலட்சுமிக்கு, குலதெய்வத்திற்கு பூக்களால் அர்ச்சனை செய்து தூப தீபம் காட்டி பூஜை செய்தேன். நிலைவாசலுக்கும் தூப தீபம் காட்டி பூஜை செய்தேன். இதுதான் எங்கள் வீட்டு தமிழ் வருட பிறப்பு பூஜை. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எப்படியெல்லாம் பூஜை செய்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.